இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று தாய் திரு அவையானது திருச்சிலுவையை நினைவுகூர நமக்கு அழைப்பு விடுக்கிறது. வரலாற்றின் பின்னணியில் ஆய்வு செய்கின்ற போது கான்ஸ்டாண்டின் என்ற மன்னன் போர்க்களத்திற்கு செல்லுவதற்கு முன்னதாக சிலுவை அடையாளத்தின் வழியாக வெற்றி நிச்சயம் என்பதை உணர்ந்து தன் பயன்படுத்துகிற கொடிகளில் சிலுவை அடையாளம் வரைந்து போர்க்களத்திற்குள் நுழைந்து வெற்றியை பெறுகிறார். இந்த வெற்றியை கொடுத்த அந்த இறைவனை ஏற்றுக்கொண்டதன் அடையாளமாக கிறிஸ்தவ மதத்தை அரச மதமாக அறிவிக்கின்றார். அதுவரை அஞ்சி நடுங்கி பயந்து கொண்டிருந்தவர்களெல்லாம் அச்சமின்றி ஆயிரக்கணக்கான மக்களுக்கு இயேசுவை பற்றி அறிவித்தார்கள். இயேசுவின் இறப்பு, அவரது உயிர்ப்பும் ஒவ்வொருவரின் வாழ்விலும் தாக்கத்தை உருவாக்கியது. நம்பிக்கையோடு பலரும் இயேசுவின் வார்த்தைகளின்படி தங்கள் வாழ்வை அமைத்து கொள்ள முயற்சித்தார்கள். அப்படிப்பட்ட சூழலில் கான்ஸ்டாண்ட் மன்னனுடைய அன்பு தாயானவர் ஆண்டவர் இயேசு இறந்த அந்த கல்வாரி மலையில் ஒரு ஆலயம் கட்டி எழுப்ப வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபடுகிறார். அப்போது மூன்று சிலுவைகளை அவர் கண்டெடுக்கிறார். அந்த மூன்று சிலுவைகளில் எது இயேசு அறையப்பட்ட சிலுவை என அவர் தெரியாது திகைத்து நின்றபோது நோயுற்ற ஒரு பெண்மணி மூன்று சிலுவைகளையும் தொடுகிறார். ஒரு சிலுவையிலிருந்து அவர் நலம் பெற்றுக்கொள்வதை அனைவரும் காணுகிறார்கள். அதன் அடிப்படையில் அச்சிலுவையை உயர்த்தி அச்சிலுவையை உற்று நோக்குகின்ற நபர்களாக பலரும் மாறுகிறார்கள். நம்பிக்கையோடு ஆண்டவர் இயேசுவின் சிலுவையை உற்று நோக்க நாம் அழைக்கப்படுகிறோம். கடவுள் வடிவில் இருந்தவர் நம் மீது கொண்ட அன்பின் காரணமாக மனித வடிவிற்கு வந்து தன்னை தாழ்த்தி கொண்டு குற்றமேதும் செய்யாத நிலையில் ஒரு குற்றவாளியாக இச்சிலுவையில் தன் இன்னுயிரை நமக்காக தியாகம் செய்தார். இந்த இயேசுவை நம்பிக்கையோடு உற்று நோக்க நாம் அனைவரும் அழைக்கப்படுகிறோம். எப்படி தொடக்க காலத்தில் இஸ்ரேல் மக்கள் பாம்பின் கடியிலிருந்து பாதுகாத்து கொள்ளுவதற்காக உயர்த்தப்பட்ட அந்த வெண்கலச் சிலையை உற்று நோக்கினார்களோ, அதுபோல நாமும் சிலுவையை இன்று உற்று நோக்க அழைக்கப்படுகிறோம். வெறுமன சிலுவையை பார்த்துவிட்டு நகருகிற நபர்களாக நாம் இருந்து விடாமல் நம்பிக்கையோடு அச்சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவின் தியாகத்தை உணர்ந்தவர்களாக நமக்காக தன் இன்னுயிரை தியாகம் செய்த அந்த இயேசுவின் வார்த்தைகளை நமது வாழ்வில் செயல்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாக நீங்களும் நானும் நமது வாழ்வை அமைத்து கொள்ள ஆழமான நம்பிக்கையோடு திருச்சிலுவையை உற்று நோக்கி நம் வாழ்வை நெறிப்படுத்தி இறைவன் காட்டுகிற பாதையில் தொடர்ந்து பயணிக்க இணைந்து முன் இன்றைய நாளில் இறைவேண்டல் செய்வோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.